போதைப்பொருளை ஒழிப்பதற்கு முழு நாடும் ஒன்றுபட வேண்டும். ஊடக நிறுவன பிரதானிகளுடன் சந்திப்பில் ஜனாதிபதி வலியுறுத்தல் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாகவும் ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை. போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலைத்திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கின்றார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கமளிப்பதற்காக நேற்று முன்தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய தேசிய பேரழிவாக மாறி இளைஞர் சமூகத்தை போன்றே பாடசாலை மாணவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்து வரும் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு அநேகமான குற்றங்கள் நடப்பதும் அவதானிக்கப்படுகிறது. அதன்படி தேசிய மட்டத்தில் அரசியல் தலைமைத்துவம் செயற்திறனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மட்டுமின்றி பரந்த பொதுமக்கள் பங்கேற்புடன் கூடிய தேசிய மட்டத்திலான வேலை திட்டத்தின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அந்த தேசிய நோக்கத்தை அடைவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதோடு பரந்தளவிலான பிரசார செயல்முறையின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறித்து சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பாரிய திட்டம் ஒன்றாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. இந்த பிரசார திட்டத்தை செயற்படுத்துவதில் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்களால் மேற்கொள்ளக்கூடிய பங்களிப்பு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதனோடு தொடர்புடைய குற்ற கும்பலின் நிதி பலம், பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, அரச பொறிமுறை மற்றும் சட்டத்தின் ஆட்சியை கூட வீழ்ச்சியடைய செய்து நாட்டையும் சமூகத்தையும் அழித்து வருகிறது. எனவே தற்போதைய அரசாங்கம் இந்த அச்சுறுத்தலுக்கு இனிமேலும் இடமளிக்கப் போவதில்லை என முடிவு செய்திருக்கிறது. இதற்கான அனைவரின் பங்களிப்பையும் எதிர்பார்க்கின்றோம். மேலும் கடந்த காலங்களில் அரசியல் நிழலின் கீழ் சுதந்திரமாக வளர்ந்த இந்த குற்றங்கள் தற்போது நாட்டையும் சமூகத்தையும் கடுமையாக ஆக்கிரமித்திருக்கிறது. அதற்கு போலீஸ், சுங்கம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனமிருந்து ஆதரவு கிடைத்து வருகின்றது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலைமை ஏற்படாதவாறு சகல எதிர்கால சந்ததியினருக்காக இந்த தேசிய பேரழிவை தோற்கடிப்பதற்கு அனைவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள மறுக்க முடியாத பொறுப்பை அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் ஆரம்ப நிகழ்வு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி காலை 10 மணிக்கு கொழும்பு சுகதாச உள்ளகரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவிருக்கிறது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க ஆகியோரோடும் அரசு மற்றும் தனியார் இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள், பொழுதுபோக்கு துறைசார் நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டதாக அந்த செய்தியும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். போதைப் பொருளை ஒழிப்பதில் ஜனாதிபதி இப்போது திட்டவட்டமான முடிவில் இருக்கிறார் என்பதும் இந்த விடயத்தினூடாக சுட்டிக்காட்டப்படுகிறது.